26 ரிங்கிட்டுக்கு விற்கப்படும் 10 கிலோகிராம் எடை கொண்ட உள்நாட்டு உற்பத்தியிலான பச்சரிசி. இதற்கு முன் ஒருவர் அதிகபட்சம் 2 பாக்கெட்டுகளை மட்டுமே வாங்க முடியும் எனும் வரம்பு இருந்தது. ஆனால் இனி ஒருவர் ஒரே ரசீதில் 5 பாக்கெட் வரை வாங்க முடியும் என விவசாய மற்றும் உணவு உத்தரவாத அமைச்சர் டத்தோ ஸ்ரீ முகமது சாபு தெரிவித்துள்ளார். மக்களின் கோரிக்கை மற்றும் நடப்பு தேவைக்கு ஏற்ப இந்த தளர்வு வழங்கப்படுவதாக டத்தோ ஸ்ரீ முகமது சாபு குறிப்பிட்டுள்ளார்.
Beras putih tempatan boleh dibeli lebih daripada 2 kampit, tak lebih daripada 5 kampit. Artinya mereka yang duk sebut hak beras putih tempatan sekarang ni, pergi belilah. Banyak sebab sekarang berada di pasaran.
மேலும் ஏப்ரல் மாத மத்தி வரையில் 10 கிலோகிராம் எடையிலான 3.16 மில்லியன் பச்சரிசி பாக்கெட்டுகள் நாடு முழுவதிலும் உள்ள 47,000க்கும் மேற்பட்ட கடைகளுக்கு விற்பனைக்காக பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே இதுநாள் வரை செயலாக்கம் கண்ட பெருநாள் விலை கட்டுப்பாட்டு திட்டங்களில் இவ்வாண்டு செயலாக்கம் கண்ட திட்டமே மலேசிய வரலாற்றில் சிறந்த ஒன்று என தாம் கருதுவதாக டத்தோஸ்ரீ முகமது சாபு பெருமிதத்தை வெளிப்படுத்தியுள்ளார். சிலாங்கூர் செர்டாங் மைப்ஸில் விவசாய மற்றும் உணவு உத்தரவாத அமைச்சின் நோன்பு பெருநாள் கொண்டாட்டம் மற்றும் மாதாந்திர கூட்டத்தில் கலந்து கொண்டு அமைச்சர் உரையாற்றினார்.
தினமும் ஃபிளாஷ் செய்திகளை பிற்பகல் மணி 3 மற்றும் மாலை 6 மணிக்கு Astro உலகத்தின் சமூக ஊடகங்களிலும், முதன்மை செய்திகளை இரவு மணி 8:30க்கு விண்மீன் அலைவரிசையிலும் காண தவறாதீர்கள்.